போஸ்ட் எல்லாமே பார்த்தாலும் அவர் காலைல இருந்து சாப்பிடல, தூங்கல, தண்ணி குடிக்கல, இந்த மாதிரியான போஸ்டா போட்டுட்டு இருக்கு.
ம். சரி சார், சாப்பிடாம இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த கும்பலா இருக்கணும், என்ன அட்மையர் பண்ணிட்டே இருக்கணும் ஒருத்தவங்க.
ஆமா, அட்மையர் பண்ணிட்டே இருக்கணும், லைட் ஆஃப் பண்ணி போட்டு போட்டு காட்டுறது, அவனை ஒரு வைபுக்கு ஆக்குறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது அரசியல் கட்சி. சட்டப்படி இது ஒரு கொலையற்ற கொலை. It's a culpable homicide. இது வந்து நீங்கள் உங்கள் நெக்லிஜென்ஸால் ஏற்பட்ட ஒரு மரணம். இந்த மாதிரி ஒரு ரோட் ஷோ நடத்துகிறதோ, இந்த மாதிரி வந்து ஒரு ரேலி நடத்துகிறதோ, இந்த மாதிரி ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துகிறதோ அவருக்கு புதுசு. அவர் ஆடியோ லான்ச் நடத்தினவர் தானே.
இப்போ விஜய் அவர்கள் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதே இந்த பக்கம் மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ சோசியல் மீடியால சொல்றது அவர் போன பிறகுதான் எல்லாம் நடந்திருக்கு.
இல்லை, அதெல்லாம் போய் அதெல்லாம் இப்போ வந்து மெய்ப்பிச்சாச்சு. நீங்கள் வந்து என்னன்னா, அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவங்க இன்னும் ரசிகர் மன்றமாகவே இருக்கிறாங்க. அது மாறணும். ஒரு தலைவன் என்றவன் he should not enjoy the madness of the people alone. மக்களுடைய மூடத்தனத்தை மட்டும் ஒருத்தன் வந்து அவன் வந்து என்ஜாய் பண்ணுவான், அந்த கு- கும்பலில் தன்னை வந்து பெருசாக நினைக்கிற எந்த என்ஜாய் பண்ணுவான்னா அதுக்கு பேர் கிராண்டியஸ் நாசிசம். அது ஒரு மனநோய்.
இந்த கும்பலா இருக்கணும், என்ன அட்மையர் பண்ணிட்டே இருக்கணும் ஒருத்தவங்க.
ஆமாம், அட்மையர் பண்ணிகிட்டே இருக்கணும், லைட் ஆஃப் பண்ணி போட்டு போட்டு காட்டுறது, அவனை ஒரு வைபுக்கு ஆக்குறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது அரசியல் கட்சி.
மக்களுடைய ஆதரவை திரட்டுறதுக்கு, அவங்க கஷ்டங்களை கேட்கறதுக்கு.
மக்களோட ஆதரவு திரட்டுறதுக்கு, கஷ்டத்தை கேட்கறதுக்கு நீங்க வீதி வீதியா போகணும், வீ இல்லந்தோறும் போகணும், திண்ணை திண்ணையா போகணும், கிராமந்தோறும் போகணும். பொதுக்கூட்டம் நடத்துங்க, தெருமுனை கூட்டம் நடத்துங்க, சரிங்களா? இப்போ இவர் புதுசாக வந்திருக்காருன்னும் போது இவரை பார்க்குற வந்து நிறைய பேர் ஓட்டஸே இல்லைங்க. செத்தவங்கல்ல நாலு வயசு ரெண்டு வயசு அந்த குழந்தைங்களை கூட்டு போனதே பெரும் குற்றம்.
இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அதை வந்து கண்காணிக்க வேண்டியதோ இல்லை பார்த்துக்க வேண்டியதோ அந்த மக்கள் தான், ஃபேன்ஸ் தான் வந்து இதை கரெக்டாக பண்ணியிருக்கணுமா? இல்லாட்டி வந்து அவரே மேலே நிற்கும் போது குழந்தைங்களை கூட்டிட்டு வராதீங்க, பெண்கள் இது பண்ணாதீங்கன்னு அவங்க சொல்லியிருக்கணுமா? இல்லை போலீஸ் பார்த்துருக்கணுமா?
இல்லை, அவங்க தரப்புல அதை சொல்லியிருக்கிறாங்க. அதையும் மீறி வந்து இந்த அதை தான் சொல்கிறேன், இந்த இது வந்து ஒரு கும்பல். அவங்க வந்தவங்க எல்லாருமே வந்து அது நான் ஏன் நான் இது வரைக்கும் எந்த அரசியல் கூட்டத்தையும் பார்த்து கும்பல்னு சொன்னதில்லை, பாஜக தவிர. ஆனால் இவங்களை நான் பாஜகவோட ஒப்பிடலை, இதை ஒரு பாசிச கட்சியாகவும் பார்க்கல. ஆனால் அங்கே வந்தது ஒரு கும்பல்னு ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு ஒரு பொது நோக்கமே இல்லை. அந்த தலைவர் அந்த பொறுப்பு கடமையிலேருந்தெல்லாம் அவர் விலகுறாரு. அதெல்லாம் விலகிட்டு இன்னைக்கு வந்து I stand with விஜய்ன்றது இன்னும் ரொம்ப பெரிய அபத்தம்.
இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததும் அவர் அப்படியே திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்துல ஏறி சென்னை வந்துட்டாரு. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்கணும் நீங்க?
அதான் சொன்னேன்ல முன்னாடியே கிராண்டியஸ் நாசிசம்னு. அந்த மாதிரியான ஆட்கள் கும்ப அவருடைய மனநிலை வந்து கூட்டமாக இருந்தால் தான் அவர் அந்த அந்த கூட்டம் தான் அவரோட மனநிலை. அந்த மாப் மென்டாலிட்டி தான் அவர் மனநிலை. அந்த மாப் இருந்தால் தான் அவரால் பேச முடியும். அந்த மாப் விசில் அடிச்சா தான் அவரால் தொடர முடியும். அவர் மாப் கை தட்டினா தான் அவரால் வந்து ஆரவாரம் ஆரவாரம் பண்ணால் தான் அவரால் மீண்டும் மீண்டும் பேச முடியும். அந்த மா ஆரவாரம் பண்ண மாப் இல்லாமல் வெறும் கேள்வி மட்டும் கேட்டுட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா அவரால் பேச முடியாது, அவரால் அதை எதிர்கொள்ள முடியாது.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போயிருக்க வேண்டியது அவசியமா? இல்லை நிறைய பேர் அவங்க தொண்டர்களே என்ன சொல்றாங்கன்னா, அங்க போயிருந்தா இன்னும் சலசலப்பு அதிகமாயிருக்கும், பிரச்சனையா இருக்கும்.
நீங்கள் சும்மா அவர் வந்தாலே கூட்டம் வரோன்றது வந்து அங்கேருந்து இங்கே வர ஏழு மணி நேரம் ஆச்சு. இங்கேருந்து ஆனால் ரிட்டர்ன் போக நாற்பது நிமிஷம் தான் ஆச்சு. ஏன் அங்கே கூட்டம் கூடணும்ல, எல்லா இடத்துலையும் கூட வேண்டியது தானே. இப்போ கூட்டம் நம்மளும் கூட்டுறது இவங்களுக்கும். நீங்கள் நான் டைம்ஸை நேற்று வந்து அத்தனை ச செய்தித்தாள்களையும் படித்தேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் யும் படித்தேன், தினகரனும் படித்தேன். தினகரனில் ஒரு படம் போடுறாங்க, மூணு மணிக்கு அந்த ஏரியல் வியூ போடுறாங்க. அதில் பார்க்கும்போது கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. விஜய் விஜய்ன்றது தனிநபர் கிடையாதுல்ல, தவெக தளபதி வெற்றி கழகமா அது தமிழக வெற்றி கழகம் தானே. இப்போ அது தமிழகம்ன்றது எல்லாரும் உள்ளடக்கியது தானே. இப்போ அந் நம்மக்கிட்ட நிறைய மாற்றிக்கணுன்ற நாம I stand with விஜய்னு போடுறதுக்கு முன்னாடி, டிஎம்கேவை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி, அரசை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி, நம்ம என்ன லயபிலிட்டி, நமக்கு என்ன லயபிலிட்டி, நாம் என்ன தவறு பண்ணோம், அடுத்த கூட்டத்தில் நாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த போட்ட பிரிவுகள் அத்தனையும் சரி, சட்டப்படி இது ஒரு கொலையற்ற கொலை, it's a culpable homicide. இது வந்து நீங்கள் உங்கள் நெக்லிஜென்ஸால் ஏற்பட்ட ஒரு மரணம்.
இதே மாதிரி தான் வந்துட்டு புஷ்பா படம் ரிலீஸ் ஆனப்போ இரண்டு பேர் இறந்தாங்கன்றப்போ அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே விஜய் அரெஸ்ட் பண்ணாம புஸ்ஸி ஆனந்த் மேலேயோ இல்லை மற்றவங்க மேலேயோ வழக்கு பதிவு.
சட்டப்படி புஸ்ஸி ஆனந்துக்கு தான் பொறுப்பு. ஏன்னா அவர் தான் மனு மனுதாரராக இருந்திருக்கிறார். உயர்நீதிமன்றங்களையும் அனுமதி வாங்குற இடத்துலையும் லைசன்ஸ் வாங்கினவரும் அந்த கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. இணையத்தில் பதிவிட்டதற்காக, இணையத்தில் இது போன்ற தகவல் பதிவிட்டதற்காக, முன்கூட்டியே வரவழைத்ததற்காக நிர்மல் குமாரை ப்ராசிக்யூட் பண்ணுறாங்க. இன்னொருத்தரையும் ப்ராசிக்யூட் பண்ணி வச்சிருக்காங்க.
சோஷியல் மீடியால நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிகிட்டே வராங்க. அதில் முக்கியமாக எல்லாருக்கும் அதிர்ச்சியாக கொடுக்குறது என்ன அப்படின்னா, I stand with Vijay அப்படின்னு நீங்கள் சொல்கிறது. ஓவியா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அரெஸ்ட் விஜய் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபுல்லாக கமெண்ட் செஷனில் ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கல்ல.
அதுதான் நான் தான் சொன்னேன்ல, இது இது ஒரு மாப், இது இதுக்கு ஒரு பொது நோக்கம் கிடையாது. கிட்டத்தட்ட எதிர்த்தரப்பு வச்ச விமர்சனம் இன்னைக்கு ஒன்று ஒன்றும் உண்மையாயிட்டு வருது. நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி ஓவியாக்கு நடந்தது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த ஜனநாயக வெளியில இப்போ எனக்கும் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, நான் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு நான் கொடுத்த பேட்டியில் தவெகவை குறை சொன்னதுக்காகவே கமெண்ட்ல அசிங்க அசிங்கமாக திட்டுறான். இது தமிழ்நாடுன்றது வந்து ஒரு அறிவியக்கம் நடந்த ஒரு மாநிலம். அந்த அறிவியக்கத்துடைய பிரதிநிதிகளான பாபா சாஹேப்பையும் பெரியாரையும் நம்ம கொள்கை தலைவர்னு ஏற்றுக்கிட்டு இருக்கோம். உலகத்தில் ஏதோ எது எதுக்கோ முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நாம இன்னைக்கு வந்து ஸ்டாம்பிட் எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டாம்பிட்க்கு அல் ஜசீரா வரை நம்மளை வந்து கவர் பண்ணி இந்த விஷயத்துக்காக போட்டது உண்மையிலே நம்ம வந்து வெட்கப்படணும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த எம்பத்தைஸ் பண்றது மத்த யார் மேல சக மனுஷங்க மேல இருக்கோ இல்லையோ, தாவக்கயினரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேல இருக்கு, விஜய் மேல மட்டும். ஏன்னா போஸ்ட் எல்லாமே பார்த்தாலும் அவர் காலைல இருந்து சாப்பிடல, தூங்கல, தண்ணி குடிக்கல, இந்த மாதிரியான போஸ்டா போட்டுட்டு இருக்கு.
ம். சரி சார், சாப்பிடாம இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே வந்து ஒரு குடும்பமே வந்து நாற்பது குடும்பம் இன்னைக்கு வந்து இதுவாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள தான் பார்க்கணும். விஜய் கூட நிற்க வேண்டிய தேவை இப்போ எழலை. விஜய் கூட நிற்க வேண்டிய தேவை இருந்தால் நானும் நிற்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது.
இதே மாதிரி தாவேக்காவோட தொண்டர்கள் கண்டினியூஸா சொல்ற விஷயங்கள் என்னென்னா, டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாதுன்னு ஜூஸ் கொடுத்தாங்க, அதுல ஏதோ கலந்துருக்கலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஜிஹெச்ல வந்து சரியான ஆட்கள் இல்லை, விஜய் போன பிறகுதான் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு, போலீஸ் ஃபோர்ஸும் சரியில்லை, கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு நிறைய விஷயங்கள் லிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
இது இது வந்து பெரிய ஏரியா கொடுத்துருக்கணுன்றதுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் மறுத்துருக்கணும். அவங்க கொடுக்கலன்னா நீங்கள் மறுத்துட்டு இருக்கணும். இப்போ போலீஸ் ஃபோர்ஸ் தேவையான அளவு இல்லைன்றது வந்து சரியான விமர்சனம் தான், அது நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என்னென்னா, டீஹைட்ரேஷன் கொடுத்த ஜூஸில் வந்து ஏதோ கலந்துட்டாங்கன்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்து என்னால் வந்து ஏ ஏற்புடையதாக இல்லை. அப்படி ஒரு வந்து தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய அளவில் எந்த கட்சியுமே இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன். சிலர் வந்து இரு ஆறு மணிக்கு மேலே ஏன் வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் பண்ணுறீன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஆறு மணிக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு சொன்ன காரணம் வந்து வெளிச்சம் இருக்காது, மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்கன்றதுனால ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது என்பது சட்ட விதியாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு வந்த நோட்டிஃபிகேஷன் படி இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழலில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ப்ராப்பர் லைட் ஃபெசிலிட்டிஸோட அந்த மருத்துவமனை அதுக்கு தகுதியாக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் ஆறு மணிக்கு மேலே அட்டாப்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். ஏன்னா இந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்பணும்னா அடுத்து இதே தவிர நம்ம செய்வோம். அதில் அந்த அந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்புறதுல அப்படி ஒரு ஆபத்து இருக்குது. நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பே பண்ணலைன்னு நினச்சிட்டு இருந்தா நான் எப்படி அந்த தப்பை சரி செய்வேன்? நான் த ஆமாம் நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், இந்த ஒரு தப்பு நான் தான் பண்ணேன் அப்படின்னு நான் உறுதியாக அந்த ஒரு கன்விக்ஷனுக்கு வந்தால் தான் அது ஒரு செல்ஃப் கிரிட்டிக்காக எடுத்துகிட்டு அடுத்து வர நாட்களில் நான் ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பேன். இனியாவது நான் வந்து ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கணும், வந்து இந்த மாதிரி வந்து கரண்ட் கம்பியில் ஏற மாட்டேன், இந்த மாதிரி பண்ண மாட்டேன், ஜென்ரேட்டர் ரூம் அடிச்சு உடச்சிட்டு போக மாட்டேன், தலைவரை வந்து இப்படி ரொம்ப கொண்டாட மாட்டேன், கொ கொள்கையை கொண்டாடுவேன், கொள் அப்படி ஒரு மனநிலைக்கு வரணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பக்கம் பக்கமாக எழுதுறது, ஒம்பது மணிக்கே மாசு ரயில் ஏறியது, திடீர் அவன் ஏற தானங்க செய்வாங்க.
இப்ப இவங்களும் பண்ணாம விட்டாங்கன்னா அப்ப அந்த மக்களுக்கு வேற யார் தான் ஆதரவா இருப்பா?
ஆமாம், இது ஆமாம், யா நீங்கள் ப பண்ணி தானே ஆகணும். நீங்கள் அப்படி வா அது அரசியல் பண்ண தான் செய்வாங்க. மீண்டும் மீண்டும் அழுவது அரசியல் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்களும் அதை தான் பண்ணுவீங்க.
ம்.
நாளைக்கு வேற ஒரு விபத்துல ஒரு நூறு பேர் செத்தாங்கன்னா நீங்களும் அதை தான் பண்ணுவீங்க.
எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க. மக்கள் நலன் அரசியல்வாதிகள் அதை பண்ண மாட்டாங்க. அவங்க மக்களோட தேவை, அது உண்மையான அழுகை எது, பொய்யான அழுகை எதுன்னு மக்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்களா, போயிட்டு செந்தில் பாலாஜி ஃபோட்டோ போட்டு வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்க தான் செய்வாங்க. அந்த நேரத்தில் உனக்கு விஜய் வரல நான் வந்தேன்னு காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான மனநிலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும்னு அதெல்லாம் பண்ணுவாங்க. அது கான்ஸ்பிரசி கிடையாது, அது சீப் பாலிடிக்ஸ்னு வேணால் சொல்லுங்கள், அப்படி ஒரு விமர்சனம் வைங்க. ஆனால் அதுக்குள்ளே அதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி வச்சு நீங்கள் வந்து டோட்டலாக உங்களை வந்து விளக்கிக்கிட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு ஒரு மூன்றாம் மனுஷன் போல் பார்க்குறது, அவர் பத்திரிகையாளரை சந்திக்காத நியாயப்படுத்துறது, அவர் ரொம்ப சோகத்தில் இருந்தார் நீங்களே அதுக்கு ஒரு கூடுதல் விளக்கம் தரதெல்லாம் அது வந்து குற்றம். அந்த குற்றத்தை நீங்கள் பண்ணாதீங்க.
அட்லீஸ்ட் இப்போ இந்த மாதிரியான பதில்கள் கூட ரசிகர்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து தாவேக்காவுல பொறுப்புல இருக்க யாருமே வரல இல்லையா? ஆதவ் அர்ஜுனாவே ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு தான் ஒரு ட்விட்டை போட்டிருக்காரு.
இல்லை, அதெல்லாம் தப்பு. ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, நான் இந்த ரசிகரோட கருத்து மொத்தத்தையும் தவெக கருத்தாகவும் பார்க்கல, ஆனால் தாவேக்கால இருக்கிறவங்களும் அமைதியாக இருப்பது என்பது அது இன்னும் கூடுதல் விமர்சனம் தருது.
ம். ம்.
சரி, விஜய் தான் பேச மாட்டார், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் பேசியிருக்கணும்ல. நீங்கள் ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அது உங்கள் கூட்டத்தில் நடந்த ஒரு விபத்து, உங்கள் விபத்துக்கு நீங்கள் பொறுப்பெடுக்கணும்ல. இப்போ நீங்கள் போகலன்னா செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார்னா பெரிய பெரிய பேனர் அடிப்பார், வாட்டர் பாட்டில் அவர் ஸ்டிக்கர் போட்டு கொடுப்பாரு, வி செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு போட்டு வாட்டர் பாட்டில் கொடுப்பாரு. அப்படி அப்படி தான் நடக்கும். அப்போ அது நடக்கக்கூடாது. இல்லைங்க இது இப்படி நடந்ததுன்னா நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க? எனக்கு இதில் நீங்கள் வழக்கு போட்டது சரியான மூவ், ஓகே, நீங்கள் விசாரணை கேட்குறீங்க, நானும் கேட்குறேன் உங்களோட சேர்ந்து. ஆமாம், அதுக்கு நான் வேணால் I stand with டிவிகேன்னு சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா அது விசாரணை தான், அது உண்மை. ஆனால் நீங்கள் மக்களோட இல்லாமல் இருந்ததற்கு எந்த காரணம் சொன்னாலும் அது நியாயமான காரணமாக இருக்க முடியாது.
ஓகே. இப்போ இந்த பிரச்சனையில கடைசியா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. யார் மேல எந்த மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறது சரின்னு நீங்க சொல்லுங்க?
அவங்க வந்து என்னதான் நீங்கள் வந்து எனக்கு கேட்ட இடத்த கொடுக்கல, கூட்டம் வந்து இதுவாக கொடுத்துட்டாங்கன்னுலாம் சொன்னாலும் ஒத்துக்கிட்டு வந்துட்ட பிறகு நாம் தான் பொறுப்பாளி ஆவோம். ஒத்துக்காத வரை நீங்கள் பொறுப்பாளி கிடையாது. ஒத்துக்கிட்டு வந்துட்ட பிறகு I stand with விஜய்னு போடுறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. அரசை அதன் பொறுப்புக்கு நாம் வந்து மக்களின் முன்னால் அதை நிறுத்துவோம்.